திருக்கோயில் கோபுரத்தில் கலசங்களிலே தீர்த்தமானது தெரிக்கப்பட இருக்கிறது. தயவு கூர்ந்து வந்திருக்கிற அத்தனை பக்தர்களும் விரைந்து கோயிலுக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அழகர் சாமி என்ன ஊரு? அழகர் நாயக்கன்பட்டி.
திருக்குட நன்னீராட்டு விழாவை சிறப்பிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு இதுவரை நன்கொடை வழங்கியவர்களுக்கும் இனி நன்கொடை வழங்க விரும்புபவர்களுக்கும் முதலாவதாக அருள்மிகு ஸ்ரீ விநாயகர் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் தெய்வங்களுக்கு திருக்கோயிலுடைய திருக்குட நன்னீராட்டு விழா இனிதே துவங்கி இருக்கிறது. தயவு கூர்ந்து வந்திருக்கிற பக்தர்கள் பெருமக்கள் விரைந்து திருக்கோயிலுக்கு வரும்படியும் அன்னதானம் அருந்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய பொதுமக்களும் விரைந்து, ஏன்னா ரொம்ப முக்கியமான நிகழ்வு இப்பதான் நடக்க போகுது, பண்ணிடக்கூடாது. வந்திருக்கவங்க யாரும் தவிர்க்காமல் விரைந்து கோயிலுக்கு அருகே வரும்படி கேட்டுக்கொண்டு வாத்திய மேளங்கள் முழங்க திருக்குட நன்னீராட்டு விழாவை திருக்குடங்கள் கோயிலை சுற்றி பவனி வந்து கொண்டிருக்கிற அந்த கட்டி சிறப்பு சேர்த்துக் கொள்ளக்கூடிய பக்தர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்போது சீத்தப்பட்டியைச் சேர்ந்த திரு துரைசாமி ஐயா அவர்கள் முன்னூறு வழங்கி உதவி புரிந்திருக்கிறார்கள். கம்பளியம்பட்டியை சேர்ந்த திரு தனசேகர் ஊர் நாயக்கர் அவர்கள் ரூபாய் இரண்டாயிரம் வழங்கி உதவி புரிந்தார். மெய்மறந்த சிறப்புமிக்க காட்சி தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அத்தனை தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் இந்த புனித மண்ணில பதிவதற்கும் வாழ்வதற்கும் வாழ்த்துவதற்கும் வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பொதுமக்களுக்கும் அத்தனை பொதுமக்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் அனைத்து குடும்பத்தார்களுக்கும் நன்றி நன்றி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரை நன்கொடைய வரத்துல இந்த அற்புதமான கலசங்களில நன்னீரானது இப்பொழுது ஊற்றப்பட இருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் அனைக்கோயிலுடைய திருக்கோயிலுடைய கோபுரத்தில் பொருத்தி இருக்கிற அந்த அற்புதமான கலசங்களில நன்னீரானது இப்போ ஊற்றப்பட இருக்கிறது. வந்திருக்கிற பக்த கோடிகள் அனைவரும் ஆசை புரிகின்ற வண்ணமாக தங்கள் மீது அந்த நன்னீரானது விழுகின்ற வண்ணமாக நின்று சிறப்புமிக்க கும்பாபிஷேக விழாவை நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைமையேற்றிருக்கக்கூடிய கொடிநாயக்கர் என்கின்ற கே நாகமுத்து நாயக்கர் ஐயா அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றிகளை சொல்லி கோயிலுடைய கோபுரத்தில் அற்புதமாக அமர்ந்த அன்பிற்குரிய நம்முடைய காப்பு கட்டிய பக்தர்களோடு ஐயா கொடிநாயக்கர் என்கின்ற நாயமுத்து நாயக்கர் அவர்கள் தலைமையில நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விழாவில இது அந்த புனித கலசங்களில் இருக்கக்கூடிய நன்னீரானது திருக்கோயில் கோபுர கலசங்களில ஊற்றப்பட்டு புனிதம் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இறைவனுக்கு சக்தி வழங்கப்பட்டிருக்கிறது. நன்றிகளை தாதிநாயக்கன்பட்டி ஊர் பொதுமக்கள் ஊர் நாயக்கர் ஐயா அவர்கள் சார்பில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவர்கள் நன்கொடை வழங்கியவர்களுக்கும் நன்றிகளை தருணத்தில் உரித்தாக்கி கொண்டு சிறப்பாக ஆடியோ அமைத்திருக்கக்கூடிய கொம்பேர்வெட்டி திருமலை ஆடியோ நிறுவன நாயக்கர் ஐயா அவர்களுடைய தலைமையில நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கும்பாபிஷேகாவுக்கு காப்பு கட்டி விரதம் இருந்து சீரோடும் சிறப்போடும் நடத்த உதவி புரிந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பக்த கொடிகளுக்கும் நன்றிகளை உரித்தாக்கி கொண்டு கலசங்கள் பட்டுக் கொண்டிருக்கிறது. எல்லாரும் வணங்கிங்க. ஏதோ திருக்குடங்களில் இருந்து தெளிக்கப்பட்ட தண்ணீரோடு தற்போது புனித துணியாது சாத்தப்பட்டு அற்புதமான மாலைகள் சூட்டப்பட்டு உங்கள் மத்தியில தீபாராதனையானது நம்முடைய கலசங்களுக்கு காட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. வந்திருக்கிற பக்தர்கள் இருகரப்பு சேர்க்கும்படி உங்களை அனைவரும் சார்பில் கேட்டுக்கொண்டு, இதோ புனித நீரானது அனைவரும் முண்டியடிக்காம நல்லா பொறுமையா நடந்து அவங்கவுங்க தீர்த்தங்களை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். கூட்டத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நகை அணிந்திருக்கிற எல்லா குடும்பத்தாரும் சகோதர சகோதரிகள் எல்லாரும் மோதிரம் செயின் எல்லாம் அணிஞ்சிருப்பீங்க. தயவு செய்து கூட்டத்தின் சூழ்நிலை கருதி கவனமாக இருக்கும்படியும் இது நம்ம கும்பாபிஷேகம். பெருமானும் காளியம்மனும் அற்புதமான அழகிய காட்சியில அந்த கற்பூர தீபம் ஏற்றி வழிபடக்கூடிய காட்சி இன்னும் சரியாக பத்து நிமிடங்கள் நடக்கும். அனைவரும் சிறப்பாக பணிபுரிந்த பணியாளர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறோம். நிறைய கொத்தனார் வேலை பார்த்திருக்காங்க, நிறைய சித்தார் வேலை பார்த்திருக்காங்க, நிறைய வெல்டரு பெயிண்டரு அத்தனை பேருக்குமே இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும். ரொம்ப அழகா அற்புதமா கோயிலை கட்டுறதுக்கு உதவி புரிந்த அத்தனை தொழிலாளிகளுக்கும் இந்த நேரத்தில்.